காலை உணவு அப்படின்னாலே எளிதில் ஜீரணிக்கக்கூடிய, பித்தத்தை தணிக்கக்கூடிய ஒரு உணவா இருக்கணும். காலையில நான் எப்பவுமே வந்து நல்ல ஒரு 2 இட்லி, சாம்பார் இட்லி, அது வடை கொஞ்சம் மிதக்கணும், அப்புறம் கட்டி சட்னி இருக்கணும், ஒரு சின்னதா ஒரு ரோஸ்ட், அப்புறம் கொஞ்சம் பொங்கல், அப்புறம் இப்படி சாப்பிட்டு இல்லைன்னா ஒரு பூரியும் ஒரே ஒரு பாதி பூரி ஒரு கிழங்கு, இப்படியே பழகிட்டோம். ஆனால் இன்றைக்கு அப்படி நாம இருக்க முடியாது. இன்றைய சமூகத்திற்கு நாம வந்து இட்லி மிகச்சிறந்த உணவு தான், பல மேடைகள்ல நான் பேசியிருக்கோம். ஆனா நம்ம வந்து சின்ன குழந்தையா இட்லி கொடுத்துட்டே இருக்கோம். நல்லா இட்லி கொடுங்க, தோசை கொடுங்க, தப்பு இல்லை. 45-50 வயதுகளுக்கு மேல இருக்கோமா, நம்முடைய காலை உணவுகள்ல நிறைய பழத்துண்டுகள், நிறைய காய்கறி துண்டுகள், புரதம் வேணும்னா நல்ல பன்னீர் இல்லைன்னா முட்டை, அது மாதிரி உணவை காலை உணவா எடுத்துக்கணும். உலகத்தில் மிக குறைவாக புரதம் சாப்பிடும் இனமாக நாம் இருக்கிறோம். நம்முடைய இந்தியர்கள் வந்து புரதம் மிக குறைவா எடுக்கிறோம்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்காங்க. அதை விட மிக சமீபத்தில், வெகு சமீபத்தில் வந்திருக்கிற ஒரு ஆர்டிகல் என்ன சொல்லுது அப்படின்னா, கிட்டத்தட்ட 10 to 15% உணவின் ஊட்டச்சத்துக்களை தாவரங்களை இழந்து விட்டன என்றார். இந்த லாஸ்ட் 40 வருஷத்துல 15% ஆஃப் நியூட்ரியன் ஃபேக்டர் ஒரு ஒரு தாவரமும் இழந்து விட்டது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, 100 கிராம் சாப்பிட வேண்டிய உணவை அந்த அளவுக்கு ஆப்டிமல் புரதம் வேணும்னா 130 கிராம் எடுக்கணும். எடுத்தா தான் அது வந்து அதனுடைய புரதம் போய் சேருங்கிற அளவுக்கு போயிடுச்சு. அது எவ்வளவு பொருளாதார பிரச்சனை, எவ்வளவு சிக்கல்களை உண்டாக்கணும் நீங்களே கணக்கிட்டுக் கொள்றீங்க. நிறைய பெரியவங்க கேட்டுக்கொண்டிருக்கீங்க, உங்களால் கணக்கிட முடியும். அப்போ நம்ம சாப்பிடக்கூடிய உணவு அதிக அளவுல புரதச்சத்தும் காய்கறிகள் சத்தும் வேணும். இன்னைக்கு சர்க்கரை நோயில் நம்ம தேசமே இனிப்பு தேசமாயிடுச்சு. பல மக்கள் இனிப்பு நோயில இருக்காங்க. அப்ப நம்ம கார்ப்ஸை குறைச்சுதான் ஆகணும். கார்போஹைட்ரேட்டை குறைச்சி நம்முடைய உணவு காலையில எடுத்துக்கொள்ளணும். அதில் நிறைய சிறுதானியங்களை எடுத்துக்கணும். காலை உணவுல கொஞ்சம் கம்பு சோளத்துல வந்து ஒரு ரொட்டி, கேழ்வரகுல வந்து ஒரு தோசை, இல்ல புட்டு, இல்ல கொழுக்கட்டை, எது வேணாலும் செய்யலாம். சிறுதானியங்கள் ஒன்னொன்னுக்கு என்ன ஒரு மிகப்பெரிய தனித்துவம்னா அவற்றில் கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கு. 60% கார்போஹைட்ரேட் தான், அதுவும் அரிசி மாதிரியே 65-70% இருக்கு. ஆனா என்ன முக்கியமானதுன்னா அதுல கூடுதலாக இருக்கக்கூடிய குட்டி குட்டி தாவர நுண் கனிமங்களும் நுண் பொருட்களும் மருத்துவ குணமுடைய. ஒரு கேழ்வரகு இருக்குன்னா அதுல இருக்கக்கூடிய கரும் செம்மை நிறம், அந்த கருப்பு செம்மை நிறத்துக்குள்ள புற்றுநோய் வரைக்கும் அதை பரவ விடாமல் தடுக்கக்கூடிய சத்துக்கள் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறாங்க. கம்பு எடுத்தீங்கன்னா கம்பரிசியில் அதுலயும் வந்து கார்போஹைட்ரேட் 65%. ஆனா கம்பையும் இரும்பு ஒரு அரிசியும் கம்பேர் பண்ணீங்கன்னா கம்புல 8 மடங்கு அதிகம் இரும்பு சத்து இருக்கு. அப்ப கம்பஞ்சோறு நம்ம வாரத்துக்கு ஒரு நாள் எடுக்கலாமே. வரகரிசி எடுத்தா அது கொஞ்சம் லோ கிளைசிமிக். குதிரைவாலி சோறு எடுத்தோம்னா அதுல கொஞ்சம் புரதச்சத்து 11-12% இருக்கு, அரிசியில 7% தான். அப்படி ஒரு ஒரு நாளும் வந்து காலை உணவுகள்ல தானியம் என்று வந்தால் அதுல வந்து சிறுதானியங்களும் மரபு அரிசி இனங்களும், மாப்பிள்ளை சம்பால வந்து ஒரே ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பால இட்லி செஞ்சு பாருங்க, சிவப்பு கலர்ல இருக்கும். ஆனா எவ்வளவு மென்மையாக இருக்கும் தெரியுமா? இப்ப நான் பேசுறது காரணம், இப்ப காலையில அந்த மாப்பிள்ளை சம்பா இட்லி தான் சாப்பிடுவோம்.
அப்படி ஒரு மென்மையாக இருக்கும். மிகச்சிறப்பான சுவையையும் மிகச்சிறப்பான மருத்துவ குணமும் கொண்ட சிறுதானியங்களை காலை உணவா நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அதுல கூடுதல் நிச்சயமா காப்ஸோட அளவு குறைவாகத்தான் இருக்கும். நீங்க மாப்பிள்ளை சம்பா இட்லி, அதனால ஒரு 11 இட்லி சாப்பிடலாமான்னு கேட்கக்கூடாது. அதுலயே 2 இட்லி தான் சாப்பிடணும். நார்மலா வெள்ளை அரிசி 2 இட்லிக்கு பதிலாக மாப்பிள்ளை சம்பா 2 இட்லி எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நிறைய பழங்களும் காய்கறிகளும் கீரைகளும் எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மை வைத்துக் கொள்ளணும்.